ஆகஸ்ட் 1 முதல் சிலிண்டர் லாரி வேலை நிறுத்தம் அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். சிலிண்டர் லாரி வேலை நிறுத்த அறிவிப்பால் கேஸ் சிலிண்டர் தட்டுப்பாடு ஏற்படும் சூழல் உருவாகி இருக்கிறது. ஆகஸ்ட் 1 முதல் சிலிண்டர் லாரி உரிமையாளர்கள் காலவரையற்ற வேலைநிறுத்த போராட்டத்தை அறிவித்திருக்கிறார்கள். விவரங்களை செய்தியாளர் சதாசிவம் வழங்கிட கேட்கலாம். சதாசிவம், வணக்கம். இந்த லாரி நிறுத்த போராட்டத்திற்கான நோக்கம் என்ன, மேலும் தகவல்கள் என்னென்ன?
நிச்சயமாக வணக்கம். அதாவது சேலத்தை தலைமையிடமாக கொண்டு செயல்படும் தமிழ்நாடு சிலிண்டர் லாரி உரிமையாளர் சங்கத்தினர் இந்தியன் ஆயில் நிறுவன கார்பரேஷனோட பல்வேறு கோரிக்கைகளை கடந்த மாதம் முதல் வலியுறுத்தி வருகின்றனர். இந்த கோரிக்கைகள் தொடர்பாக நேற்றைய தினம் பார்த்தோம்னால் ஈரோடு மாவட்டம் பெருந்துறை சிப்காட்டில் உள்ள இந்தியன் ஆயில் நிறுவனத்தில் பேச்சுவார்த்தை நடைபெற்றது. பேச்சுவார்த்தை தமிழ்நாடு லாரி உரிமையாளர் சங்கத்தின் செந்தில் செல்வன் தலைமையில் நடைபெற்ற இந்த பேச்சுவார்த்தையில் சிலிண்டர் லாரி உரிமையாளர் சங்கத்தைச் சேர்ந்த நிர்வாகிகள் உட்பட பலர் பங்கேற்றனர். தொடர்ந்து 2 மணி நேரத்திற்கு மேலாக நடைபெற்ற இந்த பேச்சுவார்த்தையில் இந்தியன் ஆயில் நிறுவனத்தின் தமிழ்நாடு முதன்மை செயலாளர் உள்ளிட்ட நிர்வாகிகள் பங்கேற்று லாரி உரிமையாளருடன் பேச்சுவார்த்தை நடைபெற்ற நிலையில் 2 மணி நேரத்திற்கு மேலாக நடைபெற்ற பேச்சுவார்த்தையில் லாரி உரிமையாளர்களின் கோரிக்கை ஏற்கப்படாத நிலையில் தற்போது தமிழ்நாடு சிலிண்டர் லாரி உரிமையாளர் சங்கத்தினர் 1/8/2025 தேதி முதல் காலவரையற்ற வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட போவதாக தெரிவித்துள்ளனர். இதற்கு முன்னதாக அவர்கள் கோரிக்கை என்னவென்று பார்த்தோமானால் ஈரோடு, சேலம், திருச்சி ஆகிய இந்தியன் ஆயில் சிலிண்டர் நிரப்பும் நிறுவனங்கள் உற்பத்தி திறனை பாதியாக குறைத்துள்ளது. டிஏ கைடு லைசன்ஸ் என்ற பெயரில் சாத்தியமற்ற செயல்முறைகளை பின்பற்றி கூறி அபராதம் விதிக்கும் முறைகளை எதிர்த்தும், அனைத்து லாரிகளும் சமமான வேலை வாய்ப்பு வழங்கிடவும், தேவைக்கு அதிகமான லாரிகளை டெண்டர் மூலமாக எடுத்துக்கொண்டு அதனை பயன்படுத்தாமல் நிறுத்தி வைத்துக் கொண்டு லாரி உரிமையாளர்களுக்கு நஷ்டம் ஏற்படுத்தும் நிர்வாகத்தை எதிர்த்தும், முடிந்து போன டெண்டர்களுக்கான வைப்பு தொகை திரும்ப தராமல் காலம் தாழ்த்தி கொண்டிருக்கும் நிர்வாகத்தை கண்டித்தும் உள்ளிட்ட இது போன்ற பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி 1/8/2025 தேதி முதல் காலவரையற்ற வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இவர்கள் தெரிவித்தது என்னவென்று பார்த்தோம்னால் தமிழ்நாடு சிலிண்டர் லாரி உரிமையாளர் சங்கத்தின் தலைவர் செந்தில் செல்வன் தெரிவிக்க கடந்த வரும் 1ஆம் தேதி முதல் இந்த வேலைநிறுத்த போராட்டத்தின் காரணமாக முதல் 2 நாட்கள் பெருமளவில் பாதிப்பு இல்லாத வகையிலும் மொத்தமாக தமிழ்நாட்டில் 12 இந்தியன் ஆயில் நிறுவனங்கள் செயல்படுவதால் 2500க்கும் மேற்பட்ட லாரிகள் செயல்படுவதால் ஒரு லாரி ஒன்றுக்கு 350 சிலிண்டர் வரை நிரப்பப்படுவதால் 2 தினங்களுக்கு பிறகு சிலிண்டர் விநியோகம் என்பது தட்டுப்பாடு என்பது பொதுமக்களுக்கு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். இதனால் இந்த நிறுவனம் தங்களது கோரிக்கைகளை ஏற்க முன்வர வேண்டும் என லாரி உரிமையாளர் சங்கத்தினர் தெரிவித்துள்ளனர்.